வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 56, உடலின் கழிவுகளை சரியாக வெளியேற்றுதல். ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் கழிவுகளை சரியாக மேனேஜ் பண்ணி அது வெளியேறுகிறதா, சரியாக வெளியேறுகிறதா அப்படின்னு சரியாக செக் பண்ணி ஒரு வாழ்வியல் முறையாக வாழ்ந்தால் தான் நம்ம உடல் தூய்மையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் உள்ளம் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதுக்கு நம்ம உடலை எல்லா விதத்திலும் சரியாக வைத்திருந்தால்தான் உடலின் கழிவுகள் சரியாக வெளியேறும். உடலின் கழிவுகள் சரியாக வெளியேறினால்தான் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் நன்றாக செயல்படும். அப்படி நன்றாக செயல்பட்டால்தான் மனமும் சந்தோஷம் அடையும், உடலுக்கு தேவையான அனைத்து ஆரோக்கிய நன்மைகளும் கிடைக்கும். எங்கேயுமே கழிவுகள் சேர்ந்தா என்ன நடக்குது? துர்நாற்றம் அடிக்குது, அங்கே கிருமிகள் தேங்கிக்குது. அதனால் பல உபாதைகள், பல பிரச்சனைகள் வெளியே இருக்கக்கூடிய கழிவுகள்லேயே ஏற்படுது. அப்போ உள்ளுக்குள்ளேயே கழிவுகள் தேங்குனா அது உடலுக்கு மிகப்பெரிய ஆரோக்கிய கேடை உருவாக்கும். அப்போ நம்ம வாழ்க்கையில் எதை நம்ம முன்னுரிமை எடுத்துக்கணும்னா நம்ம உடல் பயிற்சி, நடைப்பயிற்சி, மனப்பயிற்சி, தியானம், இது எல்லாமே வச்சுக்கிட்டாலும் நம்ம உடலின் கழிவுகள் சரியான விதத்தில் வெளியேற்றப்பட வேண்டும். அப்புறம் அது வெளியேறுகிறதுங்கிறதா அப்படிங்கிறத சரியான முறையில் நம்ம மானிட்டர் பண்ணணும், செக் பண்ணணும். அப்புறம் நமக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய உடல் சூழ்நிலைகளை, உடல் இயக்கங்களை மாற்றணும். எது சின்ன சின்ன சிம்டம் கூட உடல் கொடுக்கும். கழிவுகள் தேங்கி இருந்ததுன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். உடலில் ஏதோ சம் அப்நார்மாலிட்டிஸ், ஏதோ இஷ்யூஸ் இருந்ததுன்னா நமக்கு என்னென்னா நம்ம உடல் கழிவுகள் அதிகமாக தேங்கும். அந்த உடல் கழிவுகள் தேங்கிறதுனால தான் மனசும் கஷ்டப்படுது, உறக்கமும் வராது. ஸோ மனிதன் தன்னுடைய ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையாக கழிவுகளை வெளியேற்றது மட்டும் இல்லாமல் கழிவுகளை சரியான விதத்தில் வெளியேறுதான்னு செக் பண்ணணும். அப்படி செக் பண்ணும்போது தான் உங்களுக்கு உடலின் இயக்கம் சுறுசுறுப்பாக இருக்கும், உடலின் உறுப்பு.